Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற உடல் சூட்டை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான ஜூஸ் ரெசிபி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு டம்ளரே 40 ரூபாய் சொல்லுவாங்க. நம்ம ஒரு பழம் வாங்கி வீட்டில் ஜூஸ் போட்டோன்னா மொத்த குடும்பமுமே உட்காந்து சாப்பிட்லாங்க. ஒரு 5லேருந்து 6 டம்ளர் வரைக்கும் ஜூஸ் கிடைக்கும். அதோட விலை பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 40 ரூபாலேயே முடிஞ்சிருங்க. எது பெனிஃபிட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை வீட்டில் போட்டு நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது. சம்மரில் ஏற்படுற நீர் கடுப்பெல்லாம் குறைக்கக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லை, இது கண்ணுக்கு ரொம்பவே குளிர்ச்சியானது, சிறுநீரகக்கல்லெல்லாம் கரைக்கும். அது மட்டும் இல்லை, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த ஜூஸை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. வெயிட் லாஸ்க்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க இந்த ஜூஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1 கிலோ அளவு கிர்னி பழம் வாங்கியிருக்கிறேங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வெறும் 40 ரூபா தாங்க. இதை வந்து நல்லா பழுத்துருச்சுன்னா பழத்தை வந்து நல்லாவே பீல் ஆஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துடும். அதாவது வாழைப்பழ தோலெல்லாம் பிரிப்போம்ல, அந்த மாதிரி ஈஸியாக உரிக்கிறதுக்கு வந்துடும். நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விதை வந்து நிறையவே இருக்கும். இந்த விதையெல்லாம் எடுத்து தனியாக வச்சிடலாம். தனியாக வச்சுட்டு வெறும் பழத்தை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலை வந்து லைட்டாக பீல் ஆஃப் பண்ணிங்கனாலே வந்துடும். பழம் வந்து நல்லா பழுத்துருச்சுன்னா இந்த மாதிரி உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பழத்தை எல்லாத்தையும் தேவையான அளவு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம பால் ஊற்றியும் செய்யலாம், பால் இல்லாமலும் செய்யலாம். இது கூட ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை எதுவுமே சேர்க்காம நன்னாரி சிரப்பு இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சி. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்ட ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஐஸ் க்யூப்ஸ் இல்லாமலே செய்திருக்கிறேன். அதுவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் மட்டும் பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. இது நல்லாவே பழுத்திருந்ததுனால ரொம்ப நேரம் சுற்றி விட வேண்டாம். இப்போ இது ஒரு மெத்தடுங்க. நம்ம பிளெண்ட் பண்ண ஜூஸ் எல்லாத்தையும் ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஜப்சா சீடு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியில் போட்டிங்கனாலே நல்லா புது புதுன்னு வந்துருங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு ஜப்சா சீடில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பழத்தை பீல் ஆஃப் பண்ணும்போதே இதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் போடும்போது கரெக்டாக கிடைக்கும். அது ஊறி வரதுக்குள்ளே அடுத்த மெத்தடில் ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு பழம் எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்திங்கன்னா நீங்கள் பால் சேர்த்துட்டு கொடுங்க, அது இன்னுமே நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வேறு ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
பால் சேர்த்தோன்னே இதோட கலர் நல்ல க்ரீமி மாதிரி இருந்ததுங்க. பார்த்திங்கனாலே தெரியும் தண்ணி எதுவுமே சேர்க்காமலே எவ்வளவு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஊற வச்ச ஜப்சா சீடுமே ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் தாங்க ஆச்சு இது ஊறி வர்றதுக்கு. தண்ணியில் போட்டோன்னே இந்த மாதிரி நல்ல பொது பொதுன்னு வந்துடும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இதை அடிக்கடி யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதுவும் இந்த சம்மர் டைமில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜூஸில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக நன்னாரி சிரப் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் பால் ரெடி பண்ணி வச்ச ஜூஸில் வந்து கொஞ்சமாக நன்னாரி சிரப் சேர்த்துருக்குறேன். நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான சம்மருக்கு ஏற்ற ஒரு ஜூஸ் வந்து வீட்லேயே ரொம்ப ஈஸியாக நம்மளோட பட்ஜெட்குள்ளே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் இந்த சம்மருக்கு இந்த பழம் யூஸ் பண்ணி நீங்களும் இந்த ஜூஸை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.